Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என் பையனுக்கு பர்த்டே வீடியோ ஷேர் பண்ணலான்ட்டு உங்களுக்கு நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நேரம் இதுக்கு வந்து நேரம் ஒதுக்கி நான் கஷ்டப்பட்டு நான் மட்டுமே எடுத்த வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் கண்டிப்பாக கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பர்த்டே முடிச்சுட்டு அப்புறம் கோவிலுக்கு போனதெல்லாம் எல்லாமே ஒரு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளாக கொஞ்சமாக பலூன் பக்கத்துலேயே போய்ட்டு வாங்கிட்டு வந்து கடத்தரில் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது, அதில் ஜிகினாலாம் வச்சுருக்க கடை சரியாக தெரியல. அவன் ரொம்ப ஆசைப்பட்டான் அதெல்லாம் ஒட்டணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் செஞ்சு பக்கத்தில் நான் ரெடி பேர் வந்து வீட்டில் உள்ளது தான், அதை வச்சு நான் வீட்டில் வச்சுருக்கிற இந்த ஃப்ளவர்ஸ்லாம் அந்த வீட்டுக்கு அழகுக்காக வச்சுருப்பேன். அதெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி அவன் கேட்ட அவன் பிளாக் ஃபாரஸ்ட் தான் ஆசைப்பட்டான். அவனுக்காகவே ஒரு அரை கிலோ வாங்கினோம், அவ்வளோதான். ஏன்னா நாங்கள் நாலு பேர் தான். சித்தி பையன் வந்திருந்தான், ஃபோன் பண்ணி மொதல் நாளே சொல்லிட்டேன், காலைல பஸ்ஸை விட்டேன் அப்படின்ட்டான். ஆனால் காலையிலேயே விட்டுட்டு காலையிலே கோயிலுக்கு போக வேண்டியது தான். அவன் பஸ்ஸை விட்டதுனால டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் டெக்கரேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்கள்லாம் குளிச்சுட்டுட்டு நான் ரெடி ஆகிறதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. அதனால் பன்னெண்டு மணி போல் தான் நாங்கள் கேக்கு வெட்டினோம். வெட்டிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போக முடியலன்னு நான்வெஜ் எடுத்து சாப்பிட முடியாதுங்கிறனால அந்த இது கொளுத்துனோம். கொளுத்துனதும் விழுந்துருச்சு கீழே. மறுபடியும் எடுத்து சரி பண்ணி மேலே வச்சாங்க. அது வாங்கும் போதே பார்த்து வாங்க முடியல, கொடுக்குறதுனா வாங்க முடியும். அது டக்குன்னு கீழே விழுந்துருச்சு. அதை வச்சு மறுபடியும் சரி பண்ணி வெட்டினாங்க. அதுதான் கொஞ்சம் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவன் ஆசைப்பட்டபடி கேக்கு வெட்டியாச்சு. வெட்டினதும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு மாதத்துலேருந்து எப்போ எனக்கு பர்த்டே, எப்போ எனக்கு பர்த்டேன்னு கேட்டு கேட்டு என்னை உயிரை எடுத்துட்டான். படுக்கும்போது கேட்பான், ஸ்கூலுக்கு போகும்போது கேட்பான், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எனக்கு எப்போ பர்த்டே, இதே தான். அதை எப்படியோ அவனுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. அவனுக்கு ஆசைப்பட்டபடி வேஷ்டி சட்டை தான் அவன் கேட்டுகிட்டு இருந்தான். ஏன்னா எங்கள் அக்கா சித்தி பையன் வீட்டில் வந்து காது குத்து ஃபங்க்ஷன் போன மாதம் நடந்துச்சு. அதில் வந்து அப்பா எல்லா அப்பா எங்கள் மாமா எல்லாருமே எப்படின்னா எங்கள் வீட்டுக்காரங்க தான், அவங்க அவங்க அப்பாவை தான் சொல்கிறேன், எல்லாருமே அஞ்சு பேருக்கும் சேமாக எங்கள் சித்தி எடுத்து கொடுத்துருந்தாங்க ட்ரெஸ்ஸு எல்லாம். வேஷ்டி சட்டை சேமாக ஒரே கலரில் எடுத்து போட்டிருந்தனால ஆசைப்பட்டான் ரொம்ப. அதுக்காகவே அவனுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. அவங்க அப்பாவுக்கும் அதே சேம் தான் எடுத்தோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிட்டு கலரு. ரெண்டு பேருக்குமே சேமாக எடுப்போம்னு எடுத்து பர்த்டே கேக்கு வெட்டியாச்சு. பாப்பா ஊட்டி விடுது தம்பிக்கு, அவன் வந்து பாப்பாவுக்கு ஊட்டி விட்றான், எனக்கும் ஊட்டி விட்டான். ஊட்டி விட்டு அப்புறம் சித்தி பையன் எல்லாமே அப்படியே எங்களுக்குள்ளேயே ஒரு செலப்ரேஷனாக முடிச்சாச்சு. ஹாய் சொல்ல சொன்னால் ஹாய் சொல்லுது பாருங்க பாப்பா. அவ்வளோ ஒரு ஜாலி. ஏன்னா சாக்லேட் அதிகம் நான் கொடுக்க மாட்டேன், அவனுக்கு ஒத்துக்காது அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி மட்டும் நான் சாப்பிட்டுக்கிற மாட்டேன், எப்படி எடுத்து நான் கிளம்பும் இதான் சான்ஸ்னு அந்த க்ரீம் அள்ளி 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 சாப்பிட்டுட்டே இருக்கான் அவன் பாட்டுக்கு. பாப்பாவும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவளை தான் ஃபஸ்ட்டு குளிச்சு விட்டு அவளுக்கு பர்த்டே மாதிரி ஃபஸ்ட்டு காலையிலே கிளப்பி விட்டேன். அவ்வளோ மேக்கப்பு லிப்ஸ்டிக்கெல்லாம் என்ன பண்ணிட்டேன், சாப்பாடு ஊட்டுறதுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக்லாம் கேட்டுச்சுன்னு போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் சாதம் நான் ஊட்டி விடவும் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா உதட்டெல்லாம் பிடிச்சி இழுப்பிக்கிட்டு அசிங்கமாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வீடியோ எடுத்தேன். ஃபஸ்ட்டு மகமாயி கோயிலுக்கு ஏற்கனவே கும்பாபிஷேகம் முடிஞ்சுட்டு அதுக்கு என்னால் போக முடியல. கும்பாபிஷேகம் போனால் உள்ளுக்குள்ளே சாமி போய் பார்க்க முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம், செம்ம கூட்டம். அதுக்குள்ளே பூந்து பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டு வர முடியாது அப்படின்னு எங்கள் அக்காவை எங்கள் அக்கா வீட்டுக்காரங்க தம்பியை மட்டும் உள்ளே தூக்கிட்டு போய் அப்பயே சாமி பார்த்துட்டான். நான் மட்டும் பார்க்க முடியல. பாப்பா ரொம்ப அழுக ஆரம்பிச்சு, சரி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வந்ததும் அழைச்சிட்டு வந்து பார்க்கலான்ட்டு நினச்சிட்டே இருந்தால் அதை இப்போ மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பா தம்பி பர்த்டேக்கு போய் பார்த்துட்டு வந்துடணும் சாமின்னு சொல்லிட்டு வந்தோம்.
வந்து சாமியை பார்த்து கும்பிட்டாச்சு. அப்புறம் வந்து பக்கத்துலேயே பூசாரி இருந்தாங்க. அப்புறம் கதவை திறந்து சாமி கும்பிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கே வந்து கடையே இல்லை, விளக்கு வாங்கிக்கலாம் என்னலாம் அப்படின்னு பார்த்தேன். பக்கத்தில் கடை இல்லை. சரி சாமி மட்டும் கும்பிட்டு போகலான்னு கும்பிட்டுட்டு இன்னொரு நாள் மாலை கட்டி அர்ச்சனை பண்ணிக்கலான்ட்டு சாமியை கும்பிட்டு அடுத்து ஸ்ரீவாஞ்சியம் போகலான்னு கிளம்பியாச்சு. ஸ்ரீவாஞ்சியம் நெருங்கினதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். கடத்தெரு நெருங்கினதும் ஸ்ரீவாஞ்சியம் சிவன் கோவிலுக்கு தான் எப்போதுமே சாருக்கு நான் நாலு பர்த்டே முடிஞ்சிருக்கு இது வரைக்கும். நாலு பர்த்டேல எப்போவுமே மிஸ் பண்ண மாட்டோம். ஸ்ரீவாஞ்சியம் கோவிலுக்கு காலையிலேயே கேக்கு வெட்டிட்டு கேசரி செஞ்சு சும்மா சாப்பிட்டு சாக்லேட்டு மிச்சர் இதெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்து வீட்டெலாம் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னா சிவன் கோவிலுக்கு காலையிலே வந்துட்டு அப்புறம் நான்வெஜ் எடுத்து மதியம் சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி என்னென்னா லேட்டானதுனால என்ன பண்ணிட்டேன், ஈவினிங் தான் வந்தோம். நாலரைக்கு கிளம்பி நாலே முக்கால் விட்டு தான் வீட்டில் விட்டு கிளம்பி அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளே வந்தோம். இது வந்து கோவில் பக்கம் நெருங்கியாச்சு. கோவில் வந்து டேனிங் தான் இது. இது திரும்பினா கோவில் என்ட்ரன்ஸ் வந்துடும். இங்கே தான் வந்து நார்மலாகவே எப்பொழுதுமே கூட்டம் டிராஃபிக்காக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். டெய்லி வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து எப்படி சொல்கிறது, சினி ஃபீல்டில் கூட வருவாங்க. நமக்கு தெரியாது, வர்ற டைம் வந்து நமக்கு தெரியாது. திடீர்னு வந்தோம்னா நம்ம சினி ஃபீல்டுலலாம் கூட வருவாங்க. அந்த மாதிரியான ரொம்ப ஒரு ஃபேமஸான கோவில்னு சொல்லலாம். ஏன்னா யமதர்மன் எந்த கோவில்லையுமே இருக்க மாட்டாங்க. ஸ்ரீவாஞ்சியம் ஒரே ஒரு கோவிலில் தான் தர்மராஜா இருக்கக்கூடிய இடம் சிவன் கோவில்னால் இது ஒன்று தான். அது அதனால் எங்கெங்கேயோ நமக்கு தெரியாது, பக்கத்தில் இருக்கிற நமக்கு வந்து அந்த கோவிலினுடைய அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் தான் இது. இந்த பக்கம் நான் சைடில் காமிச்சு வந்து யமதர்மராஜா இருக்கிற இடம். அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு தான் எப்படின்னா கோவிலுக்கு சாரி நம்ம வந்து குளம் சைடு போவோம் இல்லையா, குளத்துக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு காலை நனைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் யமதர்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார் முருகனை பார்த்து தான் உள்ளேயே போகணும் என்ட்ரன்ஸில். நம்ம வந்து இந்த இப்போ வந்து தண்ணி வற்றி போயிடுச்சு, தண்ணி இல்லை குளத்துல. அதனால் சும்மா போயிட்டு குளத்துக்கு எங்கள் வீட்டுக்காரவங்க தண்ணியே இல்லை இப்போ நீ எங்கே போகிற அப்படின்னாங்க. அதில் இறங்கி கூட அந்த இது தண்ணிக்கு போயிருக்கலாம், பசங்க இருக்கிறனால இறங்கி போகல. இந்த பாருங்கள், இந்த கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே அந்த குளம், இதில் தான் மு எப்படின்னா முழுக்கு வரும். கார்த்திகை மாதத்துல முழுக்கு வரும் இல்லையா, நாலு முழுக்கும் வரும், அஞ்சு முழுக்கும் வரும். அதில் லாஸ்ட்டு முழுக்கு தான் பெருமுழுக்கும்பாங்க. அதுக்கு எப்பொழுதுமே வந்து எல்லோரும் வந்து விடிய காலையிலேயே குளிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. மூணு மணிலேருந்து எட்டு மணி பத்து மணி அது வரைக்குமே தலை மூழ்கிட்டு போனால் அவ்வளோ ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது, வந்துட்டால் நல்லது தான். நல்லது செஞ்சவங்க தான் அங்கே வரலாம். எப்படின்னா நல் நல்லது செஞ்சவங்கங்கிறத விட நல்ல நேரம் வந்துட்டுன்னா அங்கே வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே தண்ணி இல்லை, அதனால் சத்த உட்காந்துருந்தோம். உட்காந்து சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ காற்றோட்டமாக செம ஜாலியாக இருந்துச்சு அந்த இடம். அதுக்கப்புறம் அது வந்துட்டு யமதர்மராஜாவை பார்க்க போகலான்னு போனால் அங்கே எடுக்க முடியல வீடியோ, திட்டுவாங்க ஐயர், அதனால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பிள்ளையாரை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க முருகனை பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். கோயிலுக்குள்ளே போனதும் நம்ம போய் அர்ச்சனை பண்ணுற இடத்துலையும் வீடியோ எடுக்க முடியாதுங்கனால முன்னாடியிலே போகும்போதே லைட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளுக்குள்ளே அர்ச்சனை பண்ணோம். அர்ச்சனை பண்ணதுனால எடுக்க முடியல.
ஏன்னா அங்கே போய்ட்டு சாமி கும்பிட்ணும். நான் வீடியோ எடுக்க நான் தான் எடுக்கிறேன். அதனால் எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாதனால என்னால் உள்ளுக்குள்ளே சாமியை எடுக்க முடியல. உள்ளுக்குள்ளே சிவன் இருக்காங்க, நேராக பாருங்கள் சிவன் தான். அப்புறம் அர்ச்சனை மட்டும் சாமி கும்பிட்டு கோவிலை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் உட்காந்துருந்தோம். பாப்பாவும் தம்பியும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஜாலி, பார்க்க அவ்வளோ ஒரு கூலிங்காக இருந்துச்சுங்க அந்த இடத்துல. அந்த இடத்துலேருந்து உட்காந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லை, என்னன்னே தெரியல. அவ்வளோ ஒரு அமைதியாக எனக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு ஏன் ரிட்டர்ன் வர்றோம் அப்படின்ட்டு. எப்படின்னா தஞ்சாவூர் பெரிய கோவில் போனால் அப்படி தான் தோணும் எனக்கு. வெளியில் வர்றதுக்கே இஷ்டமே இருக்காது, அங்கேயே இருக்கலாமோ அப்படின்னு மனசுக்கு தோணும் எனக்கு சத்தியமாக. அதே போலவே இங்கேயுமே இருக்கணும் போலே, அப்படியே உட்காந்து இங்கேயே உட்காந்துருக்கலாமா, எங்கள் வீட்டுக்காரர் சரி கிளம்பலாமா, டைம் ஆகிட்டு இருட்டாயிடுச்சு. உங்களுக்கு வெளிச்சமாக தெரியுது, ரொம்ப கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. டைம் ஆகிடுச்சு வா கிளம்பலாம் அப்படின்ட்டாங்க. ஒரு முக்கால் மணி நேரம் கோவிலில் உள்ள இருந்திருக்கோம். ஜாலியாக இருந்துச்சுங்க ரெண்டும். சிவனடியாரை பார்த்துட்டு வந்ததுமே அம்பாளையும் தரிசிச்சாச்சு. தரிசிச்சு தான் வந்து உட்காந்தோம். மறுபடியும் என்னென்னா நான் போய் பார்க்குற நேரத்தில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சுருந்தாங்க அம்பாளை. இருந்தாலும் அந்த நேரத்தில் அம்பாளுக்கு அரிசி அபிஷேகம் பண்ண நடந்துச்சு. அதனால் போய் பார்க்கலான்ட்டு ஏஞ்சி ஓடி போய் த சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்ட்டு இப்போ சாமி தரிசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அபிஷேகம் முடிஞ்சு மாலைலாம் சாத்தி அலங்காரம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்ப டைம் ஆகிடுச்சின்னு கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கு அப்புறமா தான் வெளியில் நல்லா இருண்டு போயிடுச்சு பாருங்களேன். உங்களுக்கு வெளியில் தெரியுதா நீல நிறமாக நல்லா இருட்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சுட்டு கிளம்பிக்கிட்டே நான் என்ன பண்ணிட்டேன், நல்லா இருந்துச்சு சைட்லாம் பார்க்க அப்படியே இருளோட்டமாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. வயல்காடு தான் நான் போகிற இடம். கொஞ்சம் குறுக்கு வழியாக போனால் கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் குறுக்கு வழியாக போனோம் பாருங்கள். சைடெலாம் ஆடு மாடெலாம் மேய்ப்பாங்களே, மேய்ச்சிட்டு வீட்டுக்கு போகிற கிளம்புற டைம் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.